வணக்கம். இப்போ பேச போகிற சப்ஜெக்ட்டுங்கிறது சொந்த வீட்டிலே கல்லெறிகிற மாதிரியான ஒரு விஷயம். பத்திரிகையாளர்களுக்குள்ள இப்போ ஆன்லைனில் நடந்துக்கிட்டு இருக்க சண்டை சோஷியல் மீடியாவில். இன்னும் குறிப்பாக கரெக்டாக ஒரு வட்டத்துக்குள்ளே சுருக்கணும்னா பத்திரிகையாளர் சமஸுக்கும் பத்திரிகையாளர் விஜயசங்கருக்கும் நடக்கிற சண்டைன்னு இதை நம்ம சொல்லலாம். சில பேர் கேட்குறாங்க, சமஸை நோக்கி எத்தனை பேர் கல்லெறிஞ்சோம், அவர் ஏன் பதிலுக்கு வந்து விஜயசங்கர் மட்டும் குறி வச்சு அடிக்கிறாருன்னு. அதுக்கான காரணத்தை வந்து பதிலை வந்து சமஸ் தான் சொல்லணும். ஆனால் இந்த இடத்துல வந்து சில விஷயங்களை வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடணும்னு நினைக்கிறேன். நானும் 41 வருஷமாக பத்திரிகையில் இருந்திருக்கேன். பொதுவாக இந்த மாதிரியான கல்லெறிதல் பிரச்சனைகள் எதுக்கும் நான் கவலைப்பட்டதும் கிடையாது. அதே நேரத்தில் யாரை நோக்கி நான் கல்லெறிஞ்சதும் கிடையாது. இது நான் எனக்கு கொடுத்துக்கிற சர்டிஃபிகேட் கிடையாது. என்னுடைய ஹிஸ்ட்ரியை திரும்பி பார்த்தா தெரியும். இந்த இடத்துல நான் சொல்ல வர்றது என்னென்னா, ஜேர்னலிஸ்ட்னு சொல்கிறேன் இல்லையா, எல்லாரையும் ஜேர்னலிஸ்ட்னு பத்தாம் நம்புற ஒரு காலம் இன்றைக்கி வந்துருச்சு. உண்மையில் ஒரு பத்திரிகை ஆஃபீஸில், அதாவது இந்த சோஷியல் மீடியாலாம் வர்றதுக்கு முன்னாடி பத்திரிகை ஆஃபீஸில் வந்து 4 விதமான ஜேர்னலிஸ்ட் தான் இருப்பாங்க. ஒன்று வந்து journalist, pure journalist, work reporting பண்ணுவான், தலைவர்களை பார்ப்பான், நடக்கிற சம்பவத்தை நேரில் கவனிப்பான், பின்னணி செய்தியை திரட்டுவான், கொண்டு வந்து கொடுப்பான், அதை வந்து செய்தியாக்கி போடுவாங்க. இது வந்து பியூர் ஜேர்னலிஸ்ட். ரெண்டாவது ஒருத்தர் இருப்பான், அவன் பேர் காலம்னிஸ்ட். இந்த காலம்னிஸ்ட்டுங்கிறவன் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து ஃபீல்டுக்கு போயே இருக்க மாட்டாங்க. நிறைய புத்தகங்கள் படிப்பாங்க, ரூமுக்குள்ளேயே உட்காந்து ஆராய்ச்சி பண்ணுவாங்க, எப்பயாவது தலைவர்களை சந்தித்து பேட்டி எடுப்பாங்க. ஓரளவுக்கு தான் அனுபவம் இருக்கும். ஆனால் வந்து உலக வரலாறு ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க, எல்லாத்தையுமே பேசுவாங்க, பெரும்பாலும் சரியாகவும் இருக்கும். ஆனால் அவங்களுக்குன்னு ஒரு கொள்கை இருக்காது. அவங்க எது உண்மையோ எது சரியோ அந்தந்த பிரச்சனைக்கு தகுந்த மாதிரி எழுதுவாங்களே தவிர ஒரு சார்பு நிலைன்றது அந்த காலம்னிஸ்ட்கிட்டே இருக்காது. இது ரெண்டாவது. மூணாவது கார்ட்டூனிஸ்ட். கார்ட்டூனிஸ்ட்டுங்கிறவன் என்ன பண்ணுவான், கருத்துக்கள் வந்து நறுக்கு சுருக்குன்னு குத்துற மாதிரி கார்ட்டூனாக போடுவான். அது வந்து 1000 வார்த்தைகள் சொல்லக்கூடிய விஷயத்தை நறுக்குன்னு ஒரு சின்ன கட்டத்துக்குள்ளே சொல்லிடும். இது மூலமாக வந்து மனசாட்சி உசுப்பப்பட்டு தன்னுடைய அரசியல் முடிவுகளையும் மாற்றிக்கொண்ட தலைவர்கள் இருக்காங்க. அல்லது அதனால் ஆக்ரோஷமாகி கொந்தளிப்பாகி கார்ட்டூன் போட்டவங்களையும் அந்த கார்ட்டூன் போட்ட வெளியான பத்திரிகையுடைய ஆசிரியரும் கைது பண்ணவங்களும் இருக்காங்க. ஸோ இது வந்து கார்ட்டூன் என்பது வந்து ஒரு சகிப்புத்தன்மை சம்மந்தப்பட்டது. சில நேரங்களில் கார்ட்டூனிஸ்ட்டும் ஒருதலை பட்சமாக இருப்பாங்க. அவங்க போடுற கார்ட்டூன்கள் வந்து பெரிய கலவரத்தையே உண்டு பண்ணதும் உண்டு. இந்த புனைவு எழுத்தாளர்களை வந்து ஏன் நான் பத்திரிகையாளர்களை சேர்க்குறேன்னு கேட்டிங்கன்னா, அவங்களும் சில நேரங்களில் சில அரசியல் பேசுவாங்க. அது வந்து அந்த அரசியல் வந்து நேரடியான செய்தியை விட அதிகமாக மனசாட்சியை உலுக்கி மக்களை வந்து ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு வந்து தள்ளிவிடும். அதே மாதிரி சில நேரங்களில் சில அரசியல்வாதிகளும் நீ பண்ணுறது தப்பு, நீ செஞ்சது இந்த சந்தர்ப்பத்தில் தப்புன்னு சொல்லி அதை வந்து அவங்க மாற்றிக்க வைக்கக்கூடிய ஒரு ஒரு விளைவை வந்து உண்டாக்கும். ஜெயகாந்தன் எல்லாம் வந்து ரொம்ப சீரியஸான ரொம்ப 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 எஃபெக்டிவான ஒரு புனைவு எழுத்தாளர்னு சொல்லலாம். அவர் பொதுவெளிகளில் நல்லா பேசிக்கிட்டு இருப்பார், கருத்தெல்லாம் சொல்லுவார், கிட்டத்தட்ட அரசியல்வாதியாகவே இருந்தார், நவசக்தி பத்திரிகையில் இருந்திருக்காரு, எல்லாமே பண்ணியிருக்காரே தவிர ஒரு புனைவு எழுத்தாளராக அவர் உண்டாக்கிய சமுதாயத்துக்கு உண்டாக்கிய மாற்றங்கிறது ரொம்ப அதிகம். ஸோ இப்போ நம்ம ஏன் என்ன சப்ஜெக்ட் வரோம் அப்படின்னா, இந்த அச்சு ஊடகங்கள் மாறி சோசியல் மீடியாக்கள் வர ஆரம்பிக்கும் போது என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா, கருத்து சொல்கிறவங்கலாம் பத்திரிகையாளர் அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைமை வந்துருச்சு. இது வந்து நான் தவறாக சொல்ல வரல. கருத்து சொல்கிறவங்க நிச்சயமாக நல்ல கருத்துக்கள் சொல்கிறாங்க, அற்புதமாக பண்ணுறாங்க. பட் அவங்கள பத்திரிகையாளர்ன்ற லிஸ்ட்டில் நம்ம சேர்த்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இதை நான் சொல்கிறேன். ஆனால் இந்த பைபிளில் இயேசு சொன்னார் இல்லையா, உங்களில் யார் யோகியவானோ அவன் இவளை நோக்கி கல்லெறியுங்கள்னு. அந்த இடத்துல நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா, இப்போ கல்லுக்கு பதில் சொல்லெறிகிறாங்க. அந்த சொல்லெறியும் போது கூட அதில் எவ்வளோ தில்லோட எறிகிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, எல்லா தவறுகளையும் தான் செஞ்சுட்டு தானே ஒரு முகாமில் இருந்துக்கிட்டு அதை கொஞ்சம் கூட மறைக்காம, அதாவது மண்டையில் இருக்கிற கொண்டையை மறைக்காமையே சண்டைக்கு வர கருத்தாளர்கள் இவங்கெல்லாம். நல்லா எல்லாருக்குமே தெரியுது, வெளிப்படையாக தெரியுது இவங்க யாருன்றது தெரியுது, எதுக்காக இப்படி பேசுகிறாங்கன்னு தெரியுது. ஆனால் வெக்கமே இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட ஒரு கருத்தை வந்து எதிர்க்கிறது, குறிப்பிட்ட ஒரு செய்தி எதிர்க்கிறதுன்றதை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நான் என்ன சொல்கிறேன், யூடியூப்லேயோ இல்லை ஒரு ஃபேஸ்புக்லேயோ ஒரு அல்காரிதம்னு இருந்ததுன்னு வச்சுங்க, இப்படி கண்டுபிடிக்கிறதுக்கு இருந்ததுன்னா, ஒரு குறிப்பிட்ட கருத்தை வந்து யாராவது போட்டாங்கன்னா அதை பாஞ்சுக்கிட்டு வந்து எதிர்க்கிறவங்க, நீ ஏன் இப்படி சொன்ன, எதுக்காக இப்படிலாம் நீ பேசுகிற, நீ வந்து ஒரு சார்பாளர் அப்படின்னு ஒரு கலர் பூசுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்கல்ல. இவங்க எல்லாருடைய வரலாறு இதுக்கு முன்னாடி சோஷியல் மீடியாவில் என்னெல்லாம் போட்டிருக்காங்கன்றதை எடுத்து பார்க்கணும். திமுகவுக்கு ஆதரவாக இவங்க என்ன போட்டாங்க, திமுக தப்பு பண்ணும்போது எதிர்ப்பான கருத்துக்கள் என்ன போட்டாங்க, கம்யூனிஸ்டுக்கு ஆதரவாக இவங்க என்ன போட்டாங்க, கம்யூனிசத்துக்கு எதிராக இவங்க என்னெல்லாம் கருத்து போட்டாங்க, அதிமுகவுக்கு ஆதரவாக என்ன போட்டாங்க, அதிமுகவுக்கு எதிராக என்ன போட்டாங்க, மோடிக்கு எதிராக பிஜேபிக்கு எதிராக என்ன போட்டாங்க, என்ன கருத்து. அந்த மாதிரி தான் இப்போ விஜய்க்கு ஆதரவாக வருது. ஏன்னா விஜய் என்பது ஒரு எம்ஜிஆர் வந்து வரும்பொழுது ஏற்படுத்தப்பட்ட ஒரு அலை இருக்கு இல்லையா, அந்த அலைக்கு நிகரான அலை இப்போ வந்துகிட்டு இருக்கு. இப்படி சொல்றதுனால வந்து விஜயை வந்து எம்ஜிஆர்னு சொல்லிட்டேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் நினைக்க வேண்டாம். ஒரு 100 கிலோ இருக்குன்னா 100 கிலோ தங்கத்தை போட்டாலும் தண்ணிக்குள்ள ஒரே வெயிட்டு தான் வரும், 100 கிலோ இரும்பு போட்டாலும் ஒரே வெயிட் தான் வரும், ரெண்டுமே 100 கிலோ. அந்த மாதிரி பாதிப்பு ஒரு அலை என்பது, தேர்தல் அலை என்பது எம்ஜிஆர் வரும்போது ஏற்படுத்தப்பட்ட அந்த அலை வந்து இன்னைக்கு விஜய் வரும்போது ஏற்படுத்தப்படுகிறது. எம்ஜிஆருக்கும் விஜய்க்கு இருக்க ஒரு பெரிய ஒற்றுமை என்னன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, எம்ஜிஆரும் சரி விஜயும் சரி பத்திரிக்காரனுக்கு காசு கொடுத்து எதையும் எழுதுன்னு சொல்லவே இல்லை, எங்களை வந்து பிரபலப்படுத்துன்னு சொல்லவே இல்லை, என்னை பற்றி நிறைய நீ புகழ்ந்து எழுதுன்னு ஒன்றும் சொல்லவே இல்லை, எனக்கு நிறைய கவரேஜ் கொடுன்னு சொல்லவே இல்லை. ஆனால் எம்ஜிஆருக்கும் சரி விஜய்க்கும் சரி ஊடகங்களுடைய கவரேஜ் மிக அதிகமாக இருக்குது. இதுதான் வந்து திமுகவை மட்டுமல்ல, திமுக ஆதரிக்கின்ற பத்திரிகையாளருக்கும் பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது என்ன இது, விஜய் வந்து எந்த பக்கமே ஒன்றுமே பண்ணாமல் முயற்சியே பண்ணாமல் ஓடி ஓடி அவர் ஆதரிக்கிறாங்க, ஓடி ஓடி வந்து அவர் வந்து கொண்டு வந்து தூக்கி வச்சு தலையில் ஆடுறாங்க அப்படின்னு. இந்த இடத்துல நானும் சொல்கிறது என்னென்னா, எம்ஜிஆரும் விஜயும் ஒன்றும் கிடையாது, எம்ஜிஆருடைய அனுபவங்கள் விஜய்க்கு கிடையாது, விஜய் வந்து ரொம்ப சுத்தமான சுயம் பிரகாசம் அப்படின்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் விஜய்க்கு இந்த அளவுக்கு ஏன் முண்டி அடிச்சுக்கிட்டு ஊடகங்கள் இந்த அளவுக்கு வந்து ஒரு வரவேற்பையும் ஆதரவையும் கொடுக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பின்னாடி இருக்க வியாபாரம் தான். இது வந்து விஜயை ஆதரிக்கணுன்ற எண்ணமோ, திமுக வந்து பலவீனப்படுத்தணும் எதிர்க்கணுன்ற எண்ணமோ, இல்லை பிஜேபிக்கு சாதகமாக வந்து விஜயை கொண்டு போய் சேர்க்கணுன்ற எண்ணமோ ஊடகங்களுக்கு பெருசாக எதுவுமே கிடையாது. நல்லா யோசிச்சு பார்த்தா யாரை பற்றி சொன்னால், யாரை பற்றி எழுதினால் அந்த பத்திரிகை நிறைய விற்கும், யாரை பற்றி ஃபோட்டோ எடுத்து போய் போட்டாக்கா அந்த பத்திரிகை வந்து நிறைய சர்க்குலேஷன் ஏறும், யாரை பற்றி டிவியில் நிறைய காமிச்சா அந்த டிவியில் டிஆர்பி ஏறும்ன்றது இருக்கு இல்லையா. இதை பார்த்து எடுக்கப்படுகின்ற முடிவுகள் தான் ஒவ்வொரு பத்திரிகை ஆஃபீஸ்லேயும் அல்லது ஒவ்வொரு டிவி ஆஃபீஸ்லையும் உள்ளே உட்காந்துக்கிட்டு இந்த டிவியினுடைய டிஆர்பி ரேட்டிங் இன்னைக்கு ஏற்றி காட்டினா தான் என்னுடைய வெற்றி இது, இந்த பத்திரிகையுடைய சர்க்குலேஷன் ஏற்றி காமிச்சா தான் இது என்னுடைய வெற்றியாக முதலாளியால் கருதப்படும் சொல்லி முதலாளிகிட்ட நல்ல பேர் வாங்குறதுக்கும் தான் வந்த இடத்துல சாதனையை நிகழ்த்தி காட்டுறதுக்கும் இன் நம்பர்ஸ், நான் சொல்கிற சாதனை என்பது தரமான வாசகர்களை சேர்க்கிறத பற்றி நான் சொல்ல வரல. இது என்னன்னா, நிறைய பேரை பார்க்க வைக்கிறது, நிறைய பேரை வச்சு இந்த டிவிக்கோ இல்லை இந்த பேப்பருக்கோ ஆதரவு திரட்டுறதுக்கு யாரை பற்றி எழுதுனா நல்லா வரும் அப்படின்னு பார்க்குறாங்க இல்லையா? அவங்க எல்லாருமே என்ன இப்போ சமீப காலமாக கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, விஜய் பற்றி செய்தியை போட்டால் ஒரு பெரிய கூட்டம், இளைஞர்கள் கூட்டம் தொடர்ந்து வந்து பார்க்குது, எல்லாத்தையுமே வந்து ஓடி வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு விரும்புது. 24 மணி நேரம் டிவியில் வந்து விஜய் மூஞ்சே காமிச்சிருந்தா கூட பார்க்கறதுக்கு ரெடியாக இருக்குது. இப்படி ஒரு நிலைமை இருக்கு இல்லையா? இதனால தான் இந்த பத்திரிக்காரங்கள்லாம் விஜய் வந்து தூக்கி வச்சுன்னு ஆடுறது. நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் வைகோ வந்தார். திமுகவை எதிர்த்துக்கிட்டு திமுகவில் வந்து கலைஞர் வந்து சொன்னார், என்னை கொலை பண்ணுறதுக்கு திட்டம் இருக்குது, அது வந்து யார் போட்டாங்கன்னு தெரியாது, பட் அது மாதிரி திட்டம் இருக்குன்னு சொல்லும்போது வைகோ மேலே போய் எல்லா பழியும் விழுந்து, ஆஹா என் மேலே கொலை பழியை சுமத்திட்டார் கலைஞர்னு சொல்லி அவரும் அப்போ வாரிசு அரசியல் எதிர்த்துக்கிட்டு இருந்தார். என்ன பண்ணலாம், டிஎம்கே எதிர்த்து எதாவது பண்ணலாம் உள்ள நினச்சிக்கிட்டே இருக்கும்போது கரெக்டாக வந்து இது ஒரு சாக்கா போய் அவர் டிஎம்கே விட்டு வெளியே வந்தார். அவர் வெளியில் வரும்போது இன்றைக்கி கரூரில் நடக்கிற மாதிரி தான் நொச்சிப்பட்டி தண்டபாணி, இடிமழை உதயன் போன்ற தொண்டர்கள்லாம் வந்து இன்றைக்கி வந்து நெரிசலில் இறந்து செத்தாங்க. அது யார் பொறுப்புன்னு நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம். அன்றைக்கி வைகோ வெளியே வரும்போது வைகோ வெளியேற்றிட்டாங்கன்ற கோபத்திலையும் வெறுப்புலையும் இல்லை ஒரு வேதனையிலையும் தொண்டர்கள் தீக்குளிச்செல்லாம் செத்தாங்க. அந்த சுடுகாட்டு சாம்பல் மேலே உட்காந்துக்கிட்டு வைகோ வந்து கட்சியை வளர்த்தாரு. நான் வந்து பின்னாடி ஒரு நடைபயணம் போனார், நீதி கேட்டு திமுக எதிர்த்து பண்ணார். அப்போ நடைபயணம் நான் கூடவே போயிருக்கேன், முழுக்க முழுக்க அவர் கூடவே இருந்திருக்கேன். அப்போ நான் பார்த்தப்ப வைகோ கிடைச்ச அந்த வரவேற்பு இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்ப பிரமிப்பானது. அன்றைக்கி இருந்த தோற்றம்லாம் எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா, வைகோ தான் அடுத்த முதல்வர், வைகோ மிஞ்சி யாருமே இனிமேல் தமிழ்நாட்டில் அரசியலே பண்ண முடியாது, அவரை மாதிரி நேர்மை, அவரை மாதிரி வேகம், அவரை மாதிரி விவேகம் உள்ள ஒரு ஆளே கிடையாது, இளைய தலைவர், வெறி கொண்டு நடக்கிறாரு, மைல் கணக்கில் நடக்கிறாரு, கிலோமீட்டர் கணக்காக நடக்கிறாருன்னு நானே எழுதியிருக்கேன். இன்னும் சொல்ல போனால் வைகோவே பல தடவை என்கிட்ட சொல்லுவார், நீங்கள் தான் வந்து கரெக்டாக எழுதுனீங்க, வைகோ கால் வைக்கும் இடங்கள் எல்லாம் மதிமுக ஒவ்வொரு கொடியாக பறக்கிறது, மதிமுக வந்து பெரிய அளவில் வளருதுன்னு நீங்கள் எழுதிருக்கீங்க, முழுக்க முழுக்க நடைப்பயணத்தை வந்து கூடவே வந்து கவர் பண்ணது நீங்கள் தானெல்லாம் சொல்லுவார். ஆனால் அன்றைக்கி ஒரு இளம் பத்திரிகையாளராக நான் நினச்சது இருக்குல்ல, அந்த கணக்கு முழுக்க தப்பாச்சு. பின்னாடி வைகோனுடைய ஒவ்வொரு மூவும் வேற மாதிரி போச்சு, வைகோ போன பாதை வேற மாதிரி இருந்தது. இன்னைக்கு வைகோ எங்கே இருக்காருன்றது உங்களுக்கு தெரியும். யாரெல்லாம் வாரிசு அரசை எதிர்த்து வந்தாங்களோ அவங்கெல்லாம் வாரிசுக்காக என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்களோ அந்த வழியில் தான் இன்னைக்கு வைகோவும் போய்கிட்டு இருக்காரு. இந்த இடத்துல நான் இப்படி சொல்றதுனால விஜயை வைகோவோட கம்பேர் பண்ணுறேன்னு கூட தயவு செஞ்சு நினைச்சிடாதீங்க. வைகோ கூட கம்பேர் பண்ணுற அளவுக்கு கூட விஜயை நான் வந்து ஒரு ஒர்த்தாக நினைக்கல. எல்லா ஒர்த்துமே விஜய்க்கு இனிமேல் அரசியலில் வந்து நின்று ஒரு எதிர்கட்சியாவோ இல்லை 2 சீட்டு 3 சீட்டு வாங்கியோ பாடுபட்டு கஷ்டப்பட்டு எல்லா போராட்டங்களையும் சந்தித்து எந்த அளவுக்கு ஸ்டபனாக நிற்க போறாருன்றதுக்குல அதை வச்சு தான் விஜய் மேலே மதிப்பீடுகள் செய்யணுமே தவிர ஒரு வைகோ அளவு கூட நம்ம சொல்ல வேண்டியதில்லை. ஆனால் வைகோ என்ற ஒரு மாபெரும் மனிதரின், ஒரு அற்புதமான பேச்சாளரின், ஒரு கொள்கைவாதியினுடைய, ஒரு தைரியசாலியினுடைய, ஒரு கலைஞர் மேலே கொண்ட கடும் விசுவாசத்தை வந்து கடைசியில் வந்து வெறுப்பாக மாற்றிக்கொண்ட ஒரு திருப்புமுனை ஏற்படுத்திய ஒரு அரசியல்வாதியினுடைய வாழ்க்கை இருக்கு இல்லையா, அந்த அளவுக்கு கூட அனுபவங்கள் படுறதுக்கு முன்னாடி விஜய் வந்து பெரிய அளவில் நான் சொல்கிறதுக்கு தயாராக இல்லை. ஆனால் சொல்ல வந்தது என்னென்னா, பத்திரிகை ஆஃபீஸுங்கிறது எப்படி இயங்குது, ஒரு டிவி ஆஃபீஸுங்கிறது எப்படி இயங்குது, இங்கே யார் யாரால் எப்படி இயக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அந்த விஷயத்தை உங்களுக்கு நான் புரிய வைக்கணுங்கிறதுக்காக தான் இதை சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
பல நேரங்களில் வந்து பத்திரிகையாளர்களாக இருக்கவர்கள் வந்து உண்மையை மட்டும்தான் எழுதுவாங்க. அவங்க ஒன்றுமே அடிமட்டத்தில் இருக்க நிருபர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த நிருபர்களை வந்து அரசியலே கிடையாது என்பதுதான் உண்மை. அவர்கள் நேரில் போவாங்க, பார்ப்பாங்க, சொல்கிற ப்ரெஸ் மீட் அட்டன் பண்ணுவாங்க, கொண்டு வந்து உள்ளதை எழுதுவாங்க. அவங்களுக்கு வந்து எந்த விதமான ஊழலோ கரப்ஷனோ இல்லை ஒரு சார்பு நிலையோ கொள்கையோ ஒன்றுமே கிடையாது. அந்த மாதிரியான பத்திரிகையாளர்களை வந்து நீங்கள் டிவியில் முன்னாடி உட்கார வச்சு கேட்டிங்கன்னா இன்றைக்கி நடக்கிற விவாதங்களை எல்லாம் பார்த்து சிரி சிரின்னு சிரிப்பாங்க. ஆனால் பத்திரிகையினுடைய செட்டப்பில் வந்து அவங்க அடிமட்டத்தில் இருக்கவங்க, களத்துக்கு போகிற நிருபர்கள் என்பவர்களுக்கு குரலே கிடையாது. அவர் போய் பார்த்ததை கொண்டு வந்து எழுதி கொடுக்குறது தான். எழுதப்பட்ட செய்தியை டெஸ்கில் இருக்கவங்க அவங்க இஷ்டப்படி கொள்கைப்படி மாற்றிக்கலாம், அல்லது அதுக்கு மேலே இருக்கவங்க வந்து செய்தியை போடலாம், போடாமல் இருக்கலாம், முதல் பக்கத்தில் போடலாம், கடைசி பக்கத்தில் போடலாம், இல்லை போட்டுக்கிட்டே இருக்கலாம் டிவியில் சொல்கிற மாதிரி. இதெல்லாம் வந்து மேலே இருக்கவங்க முடிவு பண்ணுறதானே தவிர இந்த ஃபீல்டுக்கு போகிற ரிப்போர்ட்டருக்கு எந்த விதமான வாய்ஸுமே கிடையாது. நான் சொன்ன ரெண்டாவது, இந்த காலம்னிஸ்ட் இருக்காங்க பாருங்க. இந்த காலம்னிஸ்ட்டுங்க என்ன பண்ணுவாங்கன்னாக்கா, அவங்க வந்து ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய செல்வாக்காலையும் ஒரு மேலிடத்தில் கிடைக்கிற ஒரு அனுபவத்தினாலையும் மேலிடத்தில் கிடைக்கிற ஒரு அணுக்கத்தினாலையும் இவங்க வந்து ஒரு காலம்னிஸ்டாக மாறி ஒரு கட்டத்தில் நிறைய படித்த விஷயங்கள், அந்த அறிவு ஜீவித்தனமாக தனக்கு தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள்லாம் கொட்டி கொட்டி ஓரளவுக்கு நடுநிலையாக இருக்கும்போது அவர்கள் முன்னாடி கொண்டு வரப்படுவார்கள். காலப்போக்கில் என்ன வாங்கன்னா அவங்களும் வந்து சீரழிஞ்சு போய் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு சார்பு நிலையை எடுத்து அவர்களும் விலைக்கு வாங்கப்படுவார்கள். இது வந்து காலம்னிஸ்ட்டுக்கு இருக்கக்கூடிய ஒரு சாபம். நீங்கள் எந்த காலம்னிஸ்ட்டை வேணால் எடுத்து பாருங்கள். நீங்கள் தயவு செஞ்சு நான் என்ன சொல்கிறேன்னா, இன்றைக்கி நீங்கள் யூடியூப்பில் பாருங்கள், இல்லை பேப்பரில் பாருங்கள், யாராவது ஒரு காலம்னிஸ்ட்டு ஒரு ஒரு பிரச்சனையும் அந்த பிரச்சனைகளினுடைய தன்மையும் அடிப்படையும் வச்சு எழுதியிருக்காங்களா அப்படின்றத நீங்கள் யோசிச்சு பாருங்கள். நான் சொல்கிறது தமிழ்நாட்டில், வேற எங்கேயும் இல்லை. இவங்க எல்லாருக்குமே ஒன்று மோடி எதிர்ப்பு நிலை, இல்லாட்டி மோடி ஆதரவு நிலை, இது ரெண்டு தான் இருக்கும். இல்லையா ஜாதி, இந்த ஒரு மத ஆதரவு நிலை, மத எதிர்ப்பு நிலை, இதுதான் இருக்கும். இல்லை ஒரு ஆளுங்கட்சி ஆதரவு நிலை, ஆளுங்கட்சி எதிர்ப்பு நிலை, இப்படி தான் இருக்குமே தவிர, இதை நீங்கள் நல்லா கவனிச்சிங்கனாலே ஒரு காலம்னிஸ்ட் என்ன எழுதியிருக்காரு அப்படிங்கிறது வந்து தொடர்ந்து அவருடைய ஆதி காலத்திலேருந்து எடுத்து நீங்கள் வரிசையை வச்சு பார்த்தீங்கன்னா, அவர் ஏதோ ஒரு கொள்கையால் இயக்கப்பட்டு கொண்டே வந்திருக்கிறார். அவருக்கு வந்து ஒரு பாரபட்சம் இருக்குது, நல்லது நடந்திருக்கு, நியாயம்தான் நடந்திருக்குன்னு தெரிஞ்சால் கூட அதை வந்து ஆதரிச்சவர் எழுதாமல் போன சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்குது. இந்த விஷயத்தில் நாம் ஆதரிக்கின்ற நமக்கு பிடித்த ஒருத்தர் வந்து செஞ்சிருக்க விஷயம் தப்பு அப்படின்னு தெரிஞ்சால் கூட அந்த தவறுகளை சுட்டி காட்டாமே தாண்டி போயிருப்பாங்க. ஸோ இதுதான் காலம்னிஸ்டுக்கு ஏற்பட்டிருக்கிற ஒரு பிரச்சனை. பெரும்பாலும் கார்ட்டூனிஸ்டுகளுக்கு வந்து அந்த விதமான வந்து சார்பு நிலை இருப்பதில்லை. அப்படியே பார்த்தா கூட தினமணியில் வந்து மதி இருந்தார். மதி போட்ட கார்ட்டூன்கள் வந்து ரொம்ப உக்கிரமாக இருக்குன்னு சொல்லி மதியை வந்து கட்டங்கட்டி அடித்த ஒரு பெரிய கோஷ்டியே ஒன்று உண்டு. மதியே ஒரு சார்பு நிலை உள்ள ஒரு கார்ட்டூனிஸ்ட் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு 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 பேச்சுகள் வரும்போது அதில் முழுக்க உண்மை இல்லாமல் இல்லை. அவர் சார்பு நிலை எடுத்திருப்பது வந்து ஊழல்வாதியாவோ லஞ்சம் வாங்கியோ கரப்ஷன்னாலேயோ கிடையாது. அவருக்கு ஏதோ ஒரு கொள்கையால் ஈர்க்கப்பட்டு போயிட்டார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்தது. ஸோ மதியினுடைய கதை அந்த மாதிரி. எழுத்தாளர்கள் இன்னைக்கு ஜெயமோகன் என்ன பாடுபட்டுக்கிட்டு இருக்காரு நீங்க பாருங்க. எழுத்தாளர்களில் ஜெயமோகன் படாத பாடு கிடையாது. ஜெயமோகன் வந்து மோடியினுடைய ஆதரவாளர், அவர் ஒரு சங்கின்னு சொல்லி போட்டு வாங்கு வாங்குன்னு வாங்கிட்டு இருக்காங்க. அனுபவ ரீதியாக அவர் பல இடங்களுக்கு காடு மலை மேடெல்லாம் அலைஞ்சவர், ஏகப்பட்ட சித்தாந்தங்களை நேரில் பார்த்தவர், எல்லாமே பண்ணவர். ஆனால் அவரும் என்ன பண்ணுறாரு, சில நேரங்களில் நடுநிலை தவறி ரொம்ப ஒரு தப்புன்னு தோன்ற விஷயத்தோட கண்ணை மூடின்னு ஆதரிக்கிறது, சரியாக தானே இருக்குது, ஏன் இப்படி திட்டுறாருன்னு புரியாத நேரத்தில் கண்ணாபண்ணு திட்டுறதுன்னு பண்ணுறாரு. ஸோ இவங்க எல்லாருமே ஒன்று விலைக்கு வாங்கப்பட்டவர்கள், அல்லது ஒரு கொள்கைக்கு விலை போனவர்கள், அல்லது ஒரு கொள்கையால் ஈர்க்கப்பட்டு அதை மட்டும்தான் ஆதரிக்கணும், இந்த கொள்கையை எதிர்க்கிற எல்லாரையும் போட்டு அடி அடி அடித்து துவைக்கணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தோடு வர்றவங்க.
இன்றைக்கி சோஷியல் மீடியாவில் நடந்துக்கிட்டு இருக்க விஷயத்தை தயவு செஞ்சு எல்லாருக்கும் நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பத்திரிகை ஆஃபீஸ், ஒரு டிவி ஆஃபீஸ் எப்படி இயங்குதுங்கிறத நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த கருத்து சொல்கிறவங்க வேறு, பத்திரிகையாளர்கள் வேறு அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த கருத்து சொல்கிறவங்களே 4 வகை இருக்காங்கன்றது நல்லா புரிஞ்சுங்க. ஒன்று வந்து ஒரு குறிப்பிட்ட கருத்தை வந்து ஆதரிக்கிறதுக்காகவே வச்சுருப்பாங்க. அந்த கருத்தை ஆதரித்து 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 போஸ்ட் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இன்னொரு டைப் இருப்பாங்க, குறிப்பிட்ட சித்தாந்தத்தை ஒரு கருத்தை யார் எதிர்க்கிறாங்கன்னு பார்த்து அவங்கள டிமாரலைஸ் பண்ணுறது, அவங்கள வந்து செல்வாக்கிழக்க செய்வது, அவங்கள எதிர்க்க வச்சு அவங்கள வந்து வலுவிழக்க செஞ்சு அவங்கள பயமுறுத்தி பின்னால் ஓரம் கட்ட வைக்கிறது. இதில் மூணாவது வகை ஒன்று இருக்குது. அவங்க என்னென்னா, தான் வேலை செய்கிற நிறுவனத்துக்கு அந்த முதலாளி என்ன சொல்கிறாரோ அந்த முதலாளி சொல்கிறதுக்காகவே செய்கிறது. தனக்குன்னு ஒரு கருத்து வச்சுக்க மாட்டாங்க, தனக்குன்னு ஒரு கொள்கை வச்சுக்க மாட்டாங்க. ஆனால் முதலாளி வந்து இந்த திசையில் போன்னு சொன்னால் அந்த திசையில் கரெக்டாக போவாங்க. முதலாளிகளுக்கு 1000 பாலிடிக்ஸ் இருக்கும். ஊடக முதலாளிகளுக்கு எப்பவுமே 1000 பாலிடிக்ஸ் இருக்கும். பாலிடிக்ஸே இல்லாத முதலாளிகளும் இருக்காங்க. ஆனால் பாலிடிக்ஸ் இல்லாத முதலாளிகளுக்கு கூட வியாபாரம்னு ஒன்று இருக்குல்ல. எங்கேயாவது ஒரு பத்திரிகையோ ஒரு டிவியோ நல்லா போனால் தானே அடுத்த நாள் காசு வரும், அதை வச்சு தான் சம்பளம் கொடுக்க முடியும், அவங்க லாபம் பார்க்க முடியுங்கிறதால சில நேரங்களில் வந்து இப்போது இந்த இடத்துல ஒரு பாதியில் இடைமறிச்சு என்ன சொல்ல வர விரும்புகிறேன்னா, ஒவ்வொரு நாளிதழுக்கும் ஒவ்வொரு டிவிக்கும் விளம்பரங்கிறது மிகப்பெரிய சப்போர்ட். இந்த சப்போர்ட் வந்து ஒரு போய் நேரில் ஃபீல்டுக்கு போகாமல் விளம்பரங்களை வந்து விளம்பரத்துறை போய் வாங்காமல் லட்டு மாதிரி உட்காந்த இடத்துல கிடைக்குதுன்னா அது அரசாங்க விளம்பரங்கள். பெரும்பாலும் எல்லா ஊடகங்களுக்குமே இன்றைக்கி விளம்பரங்களே அரிதாகி வருகின்ற இந்த காலத்தில் விளம்பர வருமானம் குறைஞ்சிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் அரசாங்கம் கொடுக்குற விளம்பரம் இருக்குல்ல, அதில் வர வருமானங்கிறது கிட்டத்தட்ட 30-50% வரலும் விளம்பர வருமானம் வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அரசாங்கத்தை எதிர்த்துக்கிட்டு எப்படி ஊடகத்தை நடத்த முடியும், அரசாங்கத்தை பற்றி தொடர்ந்து விமர்சனம் பண்ணிட்டு எப்படி டிவியை நடத்த முடியுன்ற பிரச்சனை வந்து முதலாளிகளுக்கு வரத்தான் செய்யுது. அப்போ எங்கேயோ ஒரு இடத்துல அவங்க காம்ப்ரமைஸ் ஆவாங்க. உங்களுக்கு உண்மையை சொல்கிறேன், வெங்கையா நாயுடுவை பார்க்கறதுக்கு அப்போ ஒரு முக்கியமாக விளம்பரங்கள்லாம் கொடுக்குற ஒரு பொறுப்பில் இருந்த ஒரு மினிஸ்டராக இருக்கும்போது ஒரு பெரிய ஊடகவியலாளர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு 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 ஃபார்ம் பண்ணி எல்லா முதலாளிகளும் சேர்ந்து வெங்கையா நாயுடு போய் பார்த்தாங்க. பார்க்கும்போது வெங்கையா நாயுடு கிட்ட எல்லாரும் என்ன கேட்டாங்க, நீங்கள் பிஜேபி கவர்மெண்ட் வந்ததுலேருந்து பெருசாக பத்திரிகைகள் விளம்பரம் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, ஏன் விளம்பரம் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, நீங்கள் கொடுக்கணும், விளம்பரத்துக்குன்னு ஒரு தொகையை நீங்கள் ஒதுக்கி தான் ஆகணும்னு சொல்லும்போது வெங்கையா நாயுடு ஒன்று சொன்னாராம், இப்படி நான் விளம்பரம் கொடுக்குறதுனால எனக்கு பதிலுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்டாராம். கேட்டது வந்து ரொம்ப பச்சையான ஒரு ஒரு என்ன சொல்றது, ரொம்ப மோசமான ஒரு வியாபார வார்த்தை மாதிரி இருந்தாலும் சுருக்குன்னு அங்கே போன பத்திரிகை முதலாளிகள்லாம் இருந்தாங்க. ஏன்னா கூட்டத்தில் போயிட்டு திரும்பி வந்த முதலாளிகளில் ஒருத்தர் என்கிட்ட சொன்னார், நல்லா யோசிச்சு பாருங்க, அவர் சொல்றதுல வந்து ஒரு பெரிய நியாயம் இருக்குது, எங்களுக்கெல்லாம் கூசி போனால் கூட அதுதான் உண்மை. நான் என்ன சொல்கிறேன், ஒரு அச்சில் வர பத்திரிகை நடத்துறதே கஷ்டமாக இருக்குன்னா அந்த பத்திரிகையினுடைய விலையை ஒரு 8 ரூபா வைக்கிற ஒரு பேப்பரை வந்து நீங்கள் 12 ரூபா வைங்க. 12 ரூபாங்கிறது விளம்பரத்தினால ஒரு வருமானம் வராட்டி கூட அது வந்து ஈடுகட்டும். அத்தனை பக்கங்கள் பேப்பர் செலவு, அச்சு செலவு, ஊழியர்கள் செலவு, இடம் செலவு, கரண்ட் செலவு, செய்தி சேகரிக்கிற செலவு எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டு பார்த்தா கூட அந்த செலவு முழுக்க அதுவே ஈடுகட்டிக்கிற மாதிரியான ஒரு அளவுக்கு அந்த பத்திரிகையுடைய விலையை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா விளம்பரத்துக்காக யார்ட்டையும் போய் கையேந்த வேண்டியிருக்காதுல்ல, யார்ட்டையும் சோரம் போக வேண்டியிருக்காருல்ல, அப்படி பண்ணலாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவரே அதுக்கு பதில் சொன்னார். ஆனால் இன்னைக்கு பத்திரிகையை வாங்கி படிக்கக்கூடிய ஒரு சாதாரண குடிமகன் என்பவன் அவன் 200 ரூபா இல்லை 300 ரூபா இல்லை 400 ரூபா ஒரு பீஸா வாங்கி சாப்பிட்றதுக்கு ரெடியாக இருக்கானே தவிர, ஒரு 18 ரூபாயிலிருந்து 25 ரூபா விலையில் ஒரு சிகரெட்டை வாங்கி பிடிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கானே தவிர, ஒரு சோப்பு வந்து புதுசாக மார்க்கெட் வந்து அது என்ன விலை கொடுத்தோன்னா வாங்குறதுக்கு ரெடியாக இருக்கானே தவிர, ஒரு கண்ணாடியுடைய ஃப்ரேம் 26,000 ரூபாய்க்கு வாங்கி போடுறதுக்கு ரெடியாக இருக்கானே தவிர, ஒரு 2 ரூபா மேலே போச்சுன்னா கூட முதல்ல பேப்பரை தான் நிறுத்துறான். பேப்பர் விலை ஏறி போச்சுன்னா. அந்த முதலாளி சொன்னதில் இருக்க உண்மையான விஷயம் என்னென்னா, மக்களுக்கு என்னைக்கு வந்து உண்மையை ஆதரிக்க, ஒரு அச்சு ஊடகங்களை ஆதரிக்கிற அதுக்கான ஒரு செலவு பண்ணக்கூடிய சக்தி வந்து குறைஞ்சிக்கிட்டு வருதோ, இல்லை அந்த மனப்பான்மை குறைஞ்சிக்கிட்டு வருதோ, அப்போ ஆட்டோமேட்டிக்காக பேப்பர்களுடைய வீழ்ச்சி ஆரம்பிக்கும். பேப்பர்கள் வீழ்ச்சி நடக்கும்போது என்னென்னா, அதை தூக்கி நிறுத்துறதுக்காக முதலாளிகளுடைய வீழ்ச்சி ஆரம்பிக்கும். முதலாளிகளுடைய வீழ்ச்சி ஆரம்பிக்கும் போது, சாஹா நம்ம முதலாளி அப்படி பண்ணுறாரு, நாமளும் தப்பு வழியில் போகலாம், கீழே இருக்க பத்திரிக்காரனும் போக ஆரம்பிப்பான். இதுதான் பத்திரிகையில் நடந்துகிட்டு இருக்கு. நான் சொன்ன இந்த பத்திரிகையில் வந்து எல்லா வகையும் முடிஞ்சிருச்சு. நாலாவதாக ஒரு வகை இருக்குது. அந்த நாலாவது வகை என்னென்னா, முதலாளி என்ன சொன்னாலும் பரவாயில்ல, நான் எனக்குன்னு ஒரு கொள்கை இருக்குது, இந்த கொள்கையை பரப்புறதுக்கான பத்திரிகை ஆஃபீஸை போய் நான் சேர்ந்துருக்கேன், இங்கே உக்காந்துக்கிட்டு எப்படியாவது என் விஷயத்தெல்லாம் உள்ள திணிச்சுக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு நினைக்கிற பத்திரிகையாளர்கள் சிலர் இருக்காங்க. அவங்கள என்ன பண்ணுவாங்கன்னா, அதை பற்றி புகார் போகும், மேலிடத்துக்கு போகும். நம்ம என்னதான் நல்லா பத்திரிகை நடத்தணும்னு நினைச்சாலும் இவர் வந்து ஃபுல்லாக வந்து ஒரு சார்பாக எழுதிக்கிட்டு இருக்காரு, ஒரு சார்பாக பண்ணிக்கிட்டு இருக்காரு, கூட இருக்க பத்திரிகையாளர்களையும் கெடுத்துக்கிட்டு இருக்காரு இவர் அப்படின்லாம் புகார் போகும். ஆனால் முதலாளிகள் முழிச்சுக்கிட்டு இவர் மேலே நடவடிக்கை எடுக்கிறதுக்குள்ள முடிஞ்ச அளவுக்கு டேமேஜை பண்ணிட்டு அடுத்த பத்திரிகை ஆஃபீஸில் போய் உட்காந்துக்குவாங்க. இதில் பத்திரிகை ஆஃபீஸில் இருக்கிற முதலாளிகளுக்கும் பெருசாக வந்து யோசனை இருக்குது, அவங்க ஒரு ஆழ்ந்த ஒரு பார்வை இருக்குன்னு சொல்ல முடியாது. இவனை ஏன் அந்த ஆஃபீஸ்லேருந்து அமிச்சாங்க, எதுக்காக இந்த ஆஃபீஸை கொண்டு வந்து சேர்த்தாங்க அப்படிங்கிறதே தெரியாமல் முழுக்க விசாரணை பண்ணாமல், ஆஹா அங்கே வந்து அவ்வளோ சாதனை பண்ண வரான் அவர், இங்கே கொண்டு வந்து சேர்த்துருன்னு சொல்லி இங்கே கொண்டு வந்து சேர்ப்பாங்க. இவர் இங்கே அந்த வேலையை திரும்ப ஃபர்ஸ்ட்லேருந்து பண்ண ஆரம்பிப்பார். சில ஊடகங்கள் இருக்குது. சில ஊடகங்கள் என்ன பண்ணால் வேற மாதிரி புத்திசாலி அரசியல் சார்புள்ள ஊடகங்கள், இவர் அந்த பத்திரிகையில் உட்காந்துக்கிட்டு இந்த கொள்கைக்கு ஆதரவாக தான் பயங்கரமாக பரப்பிக்கிட்டு இருந்தார், இவர் நல்லதோ கெட்டதோ அங்கிருந்து துரத்தி விட்டா கூட இவர் இந்த கொள்கையை பரப்புறதுல ரொம்ப கில்லாடியா இருக்காரு, நம்மளுக்கும் வந்து சேம் பிளட்டு, இவரை கூப்பிட்டு வந்து வச்சுக்கிட்டா அந்த கொள்கை கரெக்டாக பரப்பாரு, பரப்புறவர்களும் பரப்பின இவரை வச்சுக்கிட்டு அதை பண்ணுறது திருட்டுத்தனத்தோட கன்விக்ஷனோட பண்ணட்டுமே அப்படின்னு சொல்லி தன்னுடைய ஊடகத்தில் சேர்த்துக்கிட்டு அவரை போட்டு அடி அடின்னு அடித்து தூக்கி மேலே உட்கார வச்சு முன்னிலைப்படுத்தி எல்லாத்தையும் பண்ணுவாங்க. இதெல்லாம் விட இன்னொரு பெரிய ஆபத்தான ஒரு நிலைமை வந்து பத்திரிகையாளர்கள் இருக்குது. இது வந்து நிறைய பேருக்கு வந்து புரியாது, உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா தான் தெரியும். என்னென்னா, முதலாளிகள் நல்ல ஒரு கொள்கைவாதிகளாக தான் இருப்பாங்க. கொள்கைவாதின்னு என்னது, ஒரு நல்ல விஷயத்தை தான் சொல்லணும்னு தான் நினைப்பாங்க. இருக்கிற உண்மையை மட்டும் வெளிப்படுத்தணும், எல்லா விதமான கருத்தையும் சொல்லணும், எல்லாத்துக்கும் இடம் கொடுக்கணும்னு தான் நினைப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு சில அட்வைசர்னு இருப்பாங்க. அது அவன் வீட்டு தோட்டக்காரனாக இருக்கலாம், இல்லை அவன் கூட படித்த ஃப்ரெண்டாக இருக்கலாம், இல்லை வேற மாதிரி இருக்கலாம். ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, கார்த்தால வந்து அந்த ஊடகத்தினுடைய ஒரு அச்சு ஊடகமோ இல்லை ஒரு டிவியில் ஒரு நியூஸோ வந்த உடனே முதல் ஃபோனை முதலாளிக்கு போடுவாங்க. இப்போ ஐயோயோ, யாரை வச்சுருக்கீங்க இந்த பத்திரிகை ஆஃபீஸில், இப்படிப்பட்ட ஆளையா நீங்கள் வச்சுருக்கீங்க, இவர் இப்படிப்பட்ட ஆளாச்சே, அதனால தானே இப்படி பண்ணுறாரு, உங்கள் பேப்பரை குழி தோண்டி புதைச்சிருவார் இவர், நாமெல்லாம் எந்த வழியில் வந்தோம், நாமெல்லாம் யார், எப்படிப்பட்டவங்க, இந்த கொள்கைக்கு ஆதரவாக உங்கள் பத்திரிகை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்லாம் சொல்லி சொல்லி விஷம் ஏற்றி ஏற்றி நல்ல பத்திரிகையாளர்களை ஆஃபீஸ் விட்டு வெளியேற்றுற மாதிரியான ஒரு சூழ்நிலையும் ஏற்படுத்துவாங்க. அது முதலாளிகளுக்கும் புரியாது. அவங்களுக்கு என்னென்னா, அவங்களுக்கே உள்ளுக்குள்ளே வந்து சில கொள்கை நிலைப்பாடுகள் இருக்கும். அது பத்திரிகையில் நுழையக்கூடாதுன்னு நினைச்சா கூட இந்த கூட இருக்க இந்த அட்வைசர் இருக்காங்க பாருங்க, தூண்டி விட்டு தூண்டி விட்டு ஒரு பத்திரிகை ஆஃபீஸே காலி பண்ணிடுவாங்க. அந்த மாதிரியான நேரங்களில் பத்திரிகையாளர்கள் படுற பாடுகளையும் நான் கண்ணு முன்னாடி நேரில் பார்த்துருக்கேன். ஆனால் இதையெல்லாம் தாண்டி தான் ஒரு நல்ல பத்திரிகையாளர், தான் ஒரு நேர்மையான பத்திரிகையாளர் நினைக்கிறவன் பெரும்பாலும் இந்த மாதிரி கருத்துக்களுக்குள்ளே போகவே மாட்டான். போகாமல் செய்தியை செய்தியாக கொடுப்பான். முதல் பக்கத்தில் ஒன்று கொடுத்தா நாலாம் பக்கத்தில் வேற ஒரு செய்தி இருக்கும். முதல் பக்கத்தில் ஆளுங்கட்சின்னா நாலாம் பக்கத்தில் எதிர்கட்சி. சரி, விளம்பரத்துக்கான ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணால் கூட எதிர்கட்சி செய்தியை மறைக்கக்கூடாதுன்னு நினைப்பான். அதாவது மகாநதி படத்தில் வந்து கமலஹாசன் சொல்லுவார் ஒரு இடத்துல, அவன் கசாப் கடை தான் வச்சுருந்தான், ஆனால் அவனுக்கு நீ தான் பிள்ளைக்கறி விற்கிறதுக்கு கற்றுக் கொடுத்தேன்னு சொல்லுவார். கடைசியில் ஒருத்தன் மாடியிலேருந்து கையை வெட்டி கீழே தள்ளி விடும்போது. இது வந்து தயவு செஞ்சு கேட்கறதுக்கு வருத்தமாக இருந்தாலும் சரி, பேப்பர்களை படிக்கிற அல்லது இந்த ஊடகங்களை வந்து பார்க்குற இல்லை சோஷியல் மீடியாவில் வந்து லைக் கமெண்ட் போடுற இந்த மக்கள் இருக்காங்களே, அவங்களுக்கும் பொருந்தும். நான் என்ன சொல்கிறேன்னா, உங்கள் மேலே ஒரு தப்பு இருக்குது. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், தயவு செஞ்சு மனசாட்சியை தொட்டு கேளுங்க. உங்களுக்கு பிடிக்காத ஒரு கருத்து, நீங்களே ஒரு மைண்ட் செட்டுக்குள்ளே போயிடுறீங்க. இவர் நல்லவர் இவர் கெட்டவர்னு நினச்சிடுறீங்க. இந்த கட்சி வந்து நல்ல கட்சி கெட்ட கட்சின்னு நினைக்கிறீங்க. அதுக்கு 1000 காரணங்கள் இருக்குது, சார்பு நிலை இருக்குது. உங்கள் மனசாட்சியை வந்து திறந்து அனலைஸ் பண்ணி பார்க்க மாட்டேங்கிறீங்க. இஷ்யூ பேசிஸில் இந்த பிரச்சனையை திமுக அரசு சரியாகத்தான் செய்தது, கண்டிப்பாக பாராட்டுவோம். இந்த விஷயத்தில் திமுக அரசு தவறு செய்தது, கண்டிப்பாக திட்டுவோம். இந்த விஷயத்தில் மோடி பண்ணுறது ரைட்டு, கண்டிப்பாக தூக்கி வச்சு பேசுவோம். மோடி பண்ணுறது பெருந்தவறு அப்படின்னா போட்டு அடி அடின்னு அடிப்போம். இப்படி பிரச்சனைகளுடைய அடிப்படையில் ஒரு விஷயத்தை பார்க்குறதோ அந்த மாதிரி கருத்து சொல்கிறவங்களோ தேடி படிக்க தேடி பார்க்க நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா, இந்த மாதிரியான ஒரு தரப்பான ஒரு கருத்துக்களை சொல்கிற, சார்பு நிலை எடுக்கிற, அது மூலமாக லாபம் பார்க்குற பத்திரிக்காரங்க வளரவே மாட்டாங்க. இந்த போலரைசேஷன் சொல்கிறோம்ல, இந்த போலரைசேஷன் முதல்ல ஆரம்பிக்கிறது ஊடகங்கள்கிட்ட இல்லை, அதை பார்க்குற கன்சியூமர்னு சொல்கிற அந்த ரீடர்ஸ் கிட்ட, வியூவர்ஸ் கிட்ட தான் இந்த பிரச்சனையே ஆரம்பிக்குது. எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் அண்ணாமலையை பற்றி ஆஹா ஓஹோன்னு போட்டால் மட்டும்தான் அந்த யூடியூப்பை பார்ப்பாங்க. ஒரு வார்த்தை அண்ணாமலை விமர்சனம் பண்ணிட்டீங்கன்னா எல்லாம் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுவாங்க. ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கு ஆதரவாக போட்டால் மட்டும்தான் அவங்க எல்லாமே அந்த யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்ப்பாங்க, கூட இருக்கவங்களெல்லாம் ஷேர் பண்ணுவாங்க. அதுக்கு எதிராக சொன்னால் உடனே வந்து அன்சப்ஸ்கிரைப் பண்ணிடுவாங்க, அதுக்கு வந்து எதிராக பிரச்சாரம் பண்ண ஆரம்பிப்பாங்க. அப்போ உங்கள் மைண்டுக்குள்ளேயே ஒரு போலரைசேஷன் இருக்குது. இஷ்யூ பேசிஸ், பிரச்சனைகளின் அடிப்படையில் பார்க்குற அந்த குணம் உங்களுக்கு என்னைக்கு வந்து வருதோ அன்றைக்கி தான் ஊடகவியலாளர்கள் திருந்துவாங்க. நீங்கள் நல்ல ஊடகம் கெட்ட ஊடகம்னு ரெண்டு வகையான ஒன்றுமே கிடையாது. அவன் வியாபாரம் பண்ணுறான், அந்த ஊடகத்தில் பூந்துக்கிட்டு சில பத்திரிகையாளர்கள் குழப்பம் பண்ணுறான். இந்த மாதிரியான போலரைஸ்டான மைண்டோட அதை பார்க்குறவங்க இருக்கும் பொழுது இவங்களை வந்து உற்சாகப்படுத்துறதுக்கு, இவங்களை தூக்கி விடுறதுக்கு சிலர் வந்து நம்ம ஆதரிக்க தான் வேண்டியிருக்குன்னு எல்லா பத்திரிகாரனும் திரும்ப வந்து கற்பிழந்து போயிடுறாங்க. இன்னைக்கு விஜயை வந்து புதிய தலைமுறை டிவி இந்த அளவுக்கு தூக்கி பிடிச்சது அப்படிங்கிறது ஒரு ஆர்கியூமெண்ட்டாக ஓடிக்கிட்டு இருக்கு. அது எல்லா பழியும் சமஸ் மேலே தான் அப்படின்னு எல்லாரும் போட்டுக்கிட்டு இருக்காங்க. சமஸ் என்ன சொல்றாரு, ஆன்லைனில் இருக்க வியூவர்ஸை வந்து கவர்றதுக்குன்னு சில ஃபார்முலா இருக்குது. இன்னைக்கு விஜய்க்கு தான் மார்க்கெட்டு, விஜய் பற்றி போட்டால் தான் எல்லாம் பார்க்குறாங்க, யங்ஸ்டர்ஸ் இழுக்கிறதுக்காக போட்டதுக்கு நான் என்ன பண்ண முடியும்னு சொல்றாரு. ஆனால் நான் என்ன சொல்லிக்கிறேன்னா, பத்திரிகையாளர் என்பவர்கள் பொதுவாக அரசாங்கம் கொடுக்கக்கூடிய சில லாபங்கள் இருக்குல்ல, நான் சொல்றது முதலாளிகள் இல்லை, கீழே இருக்க பத்திரிகையாளர்களை. நான் சொல்றது என்னன்னா, ஒரு பக்கம் அரசாங்கம் கொடுக்குற வாரிய பதவிகளை வாங்கி வச்சுக்கிறது, அவங்க கொடுக்குற ப்ரொமோஷனல் விஷயங்களை வந்து உள்ளே போய் இருந்து பங்கு பெற்று அதுக்கு வந்து அட்வைஸ் கொடுக்குறது, அதுக்கு ஒரு பணத்தை வாங்கிக்கிறது, ஆளுங்கட்சியினோட நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிறது, நிகழ்ச்சிகளை கலந்துக்கிட்டு அந்த நிகழ்ச்சிகளை கலந்துக்கிறதுக்கான ஃபீஸை வாங்குறது, இல்லை வேற விதமான இன்டைரக்டான லாபங்களை பார்க்கறதுன்னு சொல்லி ஒரு பக்கம் இதை பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து ஒரு நடுநிலை பத்திரிகையாளர் நடுநிலையாக கருத்து சொல்கிறேன் எப்படி சொல்ல முடியும்? அப்போ கருத்து சொல்கிற எல்லாருக்குமே பின்னாடி ஒரு காரணங்கள் இருக்குது, ஒரு பின்னணி இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஏன் யோசிக்கக்கூடாது? இந்த காலத்தில் பேரறிஞர் அண்ணா காலத்திலேருந்து நல்லா பார்த்தீங்கன்னா, பேரறிஞர் அண்ணா மற்றும் இந்திய அளவிலேயே கூட பத்திரிகைக்காரன் வந்து நம்ப முடியாது, எப்போ எப்படி மாறுவான்னு தெரியாது, இவர் முழுக்க வந்து நல்லதை மட்டுமே சொல்லுவான்னு நம்ப முடியாது அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் தலைவர்கள் அரசியல் தலைவர்கள் இருந்திருக்கு. அதனால தான் பார்த்தீங்கன்னா எல்லா கட்சிகளுமே அவங்க கட்சிக்குன்னு ஒரு பத்திரிகை ஆரம்பித்தாங்க. அந்த பத்திரிகை வந்து ஒரு முரசொலியாக இருக்கட்டும், ஒரு நமது எம்ஜிஆர் இருக்கட்டும், ஒரு நமது அம்மாவாக இருக்கட்டும், விடுதலையாக இருக்கட்டும், சுதேசமித்திரனாக இருக்கட்டும், நவசக்தியாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே என்னென்னா அவங்க கட்சியினுடைய கருத்துக்களை பரப்புறதுக்கு பிளாட்டண்ட்டாக வெளிப்படையாக பண்ண ஆரம்பித்தாங்க. ஆனால் இன்றைக்கி எப்படி இருக்குன்னா, அந்த மாதிரிலாம் இல்லாத ஒரு காலங்கள்லாம் போய் ஊடகங்களே வந்து ஒரு கட்சி பத்திரிகை மாதிரி, ஒரு கட்சியினுடைய ஊடகம் மாதிரி மாறி நடந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கான பழி நல்லா யோசித்து பார்த்தா முதலாளிகளை ஓரளவு தான் சேரும். அந்த முதலாளிகள் ஏமாந்து கிட்ட சேர்த்து வச்சிருக்காங்களா ஊடகவியலாளர்கள், அந்த ஊடகவியலாளர்கள் மேலே தான் பெரும் பழி போய் சேரும். மூன்றாவது மிகப்பெரிய பழி, நல்லது எது கெட்ட எதுன்னு தெரியாமல் அதை கண்ணமூடித்தனமாக வந்து தனக்கு பிடிச்ச விஷயங்களெல்லாம் ஆதரிக்கிற அந்த பார்வையாளர்களை சேரும். நல்லா யோசிங்க. நான் சொன்னது ரைட்டாக தப்பான்றது உங்களுக்கே புரியும். திட்டுங்க, எவ்வளோ வேணால் திட்டுங்க கமெண்ட்டில், அதை பற்றி கவலை கிடையாது. ஏதாவது குறை இருந்தாலும் நீங்கள் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.